இன்றைக்கான கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது வந்து சா வரிசை, சரிங்களா? கா வரிசை உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நான் வந்து ரெண்டு ரெண்டு லெட்டர்ஸாக தான் சொல்லிக் கொடுப்பேன். ரொம்ப சின்ன பசங்களுக்கு, கொஞ்சம் பெரியவங்களுக்கு நான் ஒரு லைனாகவே நான் சொல்லிக் கொடுப்பேன், சரிங்களா? இருக்கிறதுலையே இந்த வெஞ்சன் தான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம், சரிங்களா? இந்த அஞ்சு லைன் மட்டும்தான் ரொம்ப கஷ்டம், சரிங்களா? மீதி லைன் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான், நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஹிந்தி வந்து ஃபுல்லாக வந்து தமிழ் மாதிரியே இருக்கும், ஆனால் படிக்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம பார்க்க போகிறது சா வர்க், சரிங்களா? சா வர்க் அப்படின்னா, வர்க் அப்படின்னா வரிசை, சா வர்க்குன்னா சா வரிசைன்னு அர்த்தம். இந்த லெட்டர் பாருங்கள், ச. நார்மலாக ச சொல்லணும். ச ச ச ச ச. இந்த லெட்ரு வந்து ஜ ஜ. சாக்கும் ஜாக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜ ஜ ஞ. தமிழில் வரும் பார்த்தீங்களா அந்த ஞ. சாக்கும் ஜாக்கும் வித்தியாசம் தெரியுது. அதே மாதிரி சக்கும் ஜக்கும் வித்தியாசம் தெரியுது. ஒரு தடவை நான் வாசித்து காட்டுறேன். ச ச ஜ ஜ ஞ. ச ச ஜ ஜ ஞ. இது நான் எப்படின்னு எழுதி காட்டுறேன் பாருங்கள். ச இந்த மாதிரி தான் எழுதணும். இந்த இந்த எழுத்துக்கள் மேலே வந்து டூ ரூல் நோட்டில் தான் எழுதணும். நீங்கள் எழுதுகிற லெட்டர் மேலே இந்த சிறுவுரைக்கால வந்து டச் ஆகணும். இன்னொரு தடவை நான் வாசித்து காட்டுறேன். ச ச ஜ ஜ ஞ.